அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து அடிக்கடி வர கமெண்ட்ஸ் என்னன்னா, வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வறுமையாக இருக்குது, கடன் நிறைய இருக்குது, வேலை சரியாக இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் நிறைய கமெண்ட்ஸாக வருது. அதை தீர்க்கறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள், துவா செய்யுங்க, துவா சொல்லுங்க சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு வேண்டிதான் இந்த ஒரு வீடியோ. இன்னைக்கு நான் ஒரு மிக சிறந்த துவாவை தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்காக நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன். இந்த ஒரு துவா மட்டும் நீங்கள் மனப்பாடமாக செஞ்சு வச்சுட்டு டெய்லியும் ஓதிட்டு வந்தாலே போதும். இன்ஷா அல்லாஹ் எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் சரி, அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும். அதை அடைக்கிறதுக்கு அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழி காமிப்பான். வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும் துவா இது. இந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த துவாவை ஓதி இருந்தாலும் சரி, விடாதீங்க, தொடர்ந்து ஓதிக்கொண்டே வாங்க. ஏன்னா நம்ம ஒரு அமலை செய்யணும், தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யப்படும் அமலுக்கு நிச்சயமாக கூலி ரொம்ப நிறைவாக இருக்கும். பொறுமையாக இருக்கணும், அது மிக முக்கியம் நாம் துவா செய்யும் போது. இந்த துவா மிக சிறந்த துவா, நிச்சயமா உங்க பொருளாதாரத்தை பல மடங்கு மேம்படுத்தும். அவ்வளவு சிறந்த துவா இது. நான் தொடர்ந்து இந்த துவாவை ஓதிட்டு இருக்கேன், இருந்தும் அப்படியே தான் இருக்கு, முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்பவராக இருந்தா இந்த துவாவை தொடர்ந்து ஓதுங்க. கூடவே இன்னும் ஒரு 2-3 ஆயத்தை நான் சொல்றேன், அதையும் சேர்த்து ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இந்த துவாவை ஓதிட்டு உங்களுக்கு பலன் கொடுக்காம இருக்கவே இருக்காது. அவ்வளவு சிறந்த துவா, அனுபவபூர்வமா ஓதி பலன் கண்ட துவா இது. அந்த துவா நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி, அதாவது ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக. என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளை கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக.
உங்கள் வீட்டில் இருக்கிற வறுமை தீர்வதற்கு, உங்கள் கடன் நீங்குவதற்கு, உங்கள் பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்படுவதற்கு இதை விட நிச்சயமா சிறந்த துவா வேற எதுவுமே இல்லை. அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. மலையளவு கடன் இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகும். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த ஒரு துவாவிற்கு. நீங்க தொடர்ந்து ஓதி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பலன் கொடுக்கும். சும்மா கொஞ்ச நாள் ஓதிட்டு பலன் தரல சொல்லிட்டு அந்த வார்த்தையை என்னைக்குமே விட்டுறாதீங்க. தொடர்ந்து ஓதிக்கொண்டே வாங்க. ஓதிக்கொண்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நீங்களே அந்த மாற்றத்தை பார்ப்பீங்க. எப்பெல்லாம் ஓதலான்னா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு அவசியம் ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. கடன் எனக்கு இவ்வளவு இருக்கு, இந்த கடன் நீங்க ஒரு வழிகாட்டியா அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. வீட்டில் ரொம்ப வறுமை கஷ்டமா இருக்கு, இந்த கஷ்டம் நீங்கி ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை, உன்னை தவிர வேறு யாரிடமும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை எனக்கு கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் இறைஞ்சி துவா செய்யுங்க. அழுது துவா செய்யுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்க துவா செய்யுங்க. 5 வேளை தொழுகை இருக்குல்ல, 5 வேளை தொழுகையை முடிச்சு இந்த ஒரு துவாவை அவசியம் நீங்க ஓதிக்கிங்க. டெய்லியும் இது போல ஓதிக்கிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா உங்கள் கடன் எல்லாம் நீங்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும். எல்லாம் ஒரே நாள்ல நீங்கணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு ஒரு வழி பிறக்கும். வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த துவா ஓதிட்டு இன்னும் ஒரு 2-3 ஆயத்துக்களை நான் சொல்கிறேன் சொல்லிட்டு, அது வேற ஒன்றுமே இல்லை, சூரா பக்கரா. உங்களால் முடிஞ்சா டெய்லியும் சூரா பகராவை ஓத முடிஞ்ச சிறப்பு. ஏன்னா வளம் தரும் சூரா. நபி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த சூறாவை ஓதுனா நிச்சயமாக உங்களுக்கு வளம் தரும், கைவிட்டால் இழப்பை தரும் சொல்லிட்டு பரக்கத்தை உண்டு பண்ணும் சூரா. வீட்டில் எவ்வளோ பெரிய முசீபத்துகள் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகும் இந்த சூறாவிற்கு முன்னால். உங்களால் டெய்லியும் ஓத முடிஞ்சா ஓதுங்க. இல்லை பெரிய சூறா என்னால் ஓத முடியல அப்படின்னா ஒரு 2-3 நாள் கணக்கு வச்சுக்கிங்க. ஒரு நாள் ஓத முடிக்க முடியாவிட்டால் ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ள ஓதி முடிக்கணும். இதே மாதிரி டெய்லியும் நீங்கள் ரிப்பீட்டடாக ஓதணும். அதாவது நீங்கள் சூரா பகராவை ஒரு 3 நாளில் ஓதி முடிக்கிறீங்கன்னு நினச்சிக்கிங்க. 1 2 3, மூணாவது நாளில் சூரா பக்கரா கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து நாலாவது நாளில் மறுபடியும் ஆரம்பிக்கணும் சூரா பகராவை ஃபர்ஸ்ட்லேருந்து ஓதுறதுக்கு. இதே மாதிரி டெய்லியும் நீங்கள் ஓதணும். அது போல் ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அப்படி இல்லை எனக்கு டைம் இல்லை சுத்தமாக ஓத முடியலன்னு அப்படின்னா நீங்கள் சூரா பக்கராவோட கடைசி 2 வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஆமன ரசூலு சொல்லிட்டு வரும். நான் என்னுடைய வீடியோஸில் போட்டிருக்கேன், ஒரு 2-3 வீடியோ நான் போட்டிருக்கேன் இந்த 2 ஆயத்தை பற்றி. அந்த 2 ஆயத்துக்களை நீங்கள் நைட்டு ஓதணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த 2 ஆயத்துக்களை ஓதிட்டு படுக்கணும். எப்படிப்பட்ட முசீபத்தையும் உங்கள் வீட்டிலேருந்து விரட்டி அடிச்சிடும், வறுமையே ஒழிக்கும். அவ்வளவு சிறப்பான ஆயத்துக்கள் அது. அல்லாஹ்வின் அர்ஷின் கீழிலிருந்து கொடுக்கப்பட்ட ஆயத்துக்கள். ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது அந்த ஆயத்துக்களுக்கு. அதனால நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த 2 ஆயத்துக்களை நீங்கள் ஓதிட்டு தூங்கலாம். இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாகவும் நல்ல மாற்றம் ஏற்படும். நான் இப்போ ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்கேன் இன்னைக்கு.
இந்த துவாவை நீங்கள் டெய்லியும் ஓதணும். 5 வேளை தொழுகைக்கு முடிஞ்சு கண்டிப்பாக ஓதணும். எத்தனை முறைனா நீங்களே கணக்கு வச்சுக்கிங்க. குறைஞ்சது நான் 3 முறை சொல்கிறேன். நீங்கள் ஒரு 10 முறை ஓதிக்கலாம், 11 முறை ஓதிக்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் 5 வேளை தொழுகை முடிச்சுட்டு யார்கிட்டையும் பேசாமல் இந்த துவாவை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் துவா செய்யணும். அடுத்து ரெண்டாவது விஷயம், சூரா பக்கரா ஓத முடிஞ்சவங்க ஓத முடிங்க. அதாவது ஒரு நாளுக்குள்ளே ஓத முடிக்கிறவங்க முடிக்கலாம், இல்லைன்னா ஒரு 2-3 நாளாக ஓதி முடிங்க. மூணாவது விஷயம், சூரா பக்ராவின் கடைசி 2 வசனங்கள். இந்த மூணுத்தையும் நீங்கள் ஒன்றாவே செய்யலாம். அதாவது துவாவும் நீங்கள் ஓதலாம், சூரா பக்ரா ஓதலாம். சூரா பக்ராவின் கடைசி 2 வசனங்களை நைட்டு ஓதணும். அப்படி பக்ரா சூரா ஓத முடியாதவங்க ஃபஸ்ட்டு துவாவையும் அந்த கடைசி 2 வசனங்கள் இருக்குல்ல, பக்ராவின் கடைசி 2 வசனங்கள், அதை ஓதலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வறுமை நீங்கும். உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட முசீபத்துக்கள் இருந்தாலும் அது எல்லாமே விலகிடும். எவ்வளவு கடன் இருந்தாலும் அது எல்லாமே ஒன்று ஒன்றா அடையும். உங்கள் வருமானத்தில் ஒரு பரக்கத் ஏற்படும். அந்த பரக்கத் மூலமாக இன்ஷா அல்லாஹ் உங்கள் கடனை நீங்கள் அடைக்கலாம். அதற்கு அல்லாஹ் நிச்சயமாக ஒரு வழி காட்டுவான். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லா முசீபத்தையும் நீக்கிட்டு ஒரு பரக்கத்தை அள்ளி தரக்கூடிய துவா இது, ஆயத்து, இந்த சூரா மூணுமே சிறப்பு வாய்ந்த விஷயங்கள். இந்த மூணுத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ண சிறப்பு. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட்டு ஒன்றாவது மூணாவதும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் அவசியம் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப முசீபத்தாக இருந்தால் நீங்கள் மூன்றும் செய்வது தான் சிறப்பு நான் சொல்லுவேன். தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக உங்கள் வறுமை நீங்கும், உங்கள் கஷ்டங்கள் முசீபத்துகள் எல்லாமே நீங்கும். வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் நோய் நொடி ரொம்ப குழப்பமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே போயிட்டு ஒரு ரஹாத்தாக இருக்கும் உங்கள் வீடு. நிம்மதியாக நீங்கள் வாழலாம். யார்கிட்டேயும் கையேந்தாத, மற்றவங்க கிட்ட போய் கையேந்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு தரமாட்டான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் கையேந்தும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. 4 பேருக்கு நீங்க கொடுத்து உதவி செய்வீங்க, அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். இன்ஷால்லா ஓதி பாருங்க, மாற்றம் தெரியும். உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கி அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தர வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் இதை எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.